ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் வந்து திறமையான பிளேயர்ஸ் இருக்காங்க அப்படின்னு ஆஸ்திரேலியன் பிளேயர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னா நான் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோவில் போயிடலாமா? இந்தியாவில் அதிகமாக பாலிடிக்ஸ் பண்ணுற ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒன்று வந்து ஸ்போர்ட்ஸ், ஒன்று வந்து சினிமா. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் பார்த்துருவோம், லாஸ்ட் வந்து நம்ம சினிமா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ். நம்ம இது வந்து பார்க்கும்போது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துலேருந்து வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து என்னைக்குனா நம்ம இந்தியா ஆட மாட்டோமா அப்படின்ற கனவோடு நிறைய பிளேயர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா நம்ம அஸ்வினி ஒரு இதில் சொல்லிட்டு சினிமா, அதாவது நம்ம வந்து ஸ்போர்ட்ஸில் உள்ளே போயிட்டிங்கன்னா நிறைய பாலிடிக்ஸ் பார்க்கலாம், அதை நம்ம இப்போதைக்கு பேச முடியாது அப்படி. ஏன்னா அவர் வந்து நிறையா விஷயத்த பார்த்துருப்பார். ஏன்னா அவர் வந்து சீனியர் பிளேயர். தமிழ்நாட்டு வந்து அதாவது அதிகமாக இந்தியன் டீமில் ஆடின பிளேயர் கூட அவர் தான். ஏன்னா அவருக்கு தெரியும் எந்த இடத்துல பாலிடிக்ஸ் அதிகமாக பண்ணுறாங்க, யார் பண்ணுறாங்க அப்படின்னு கண்டிப்பாக அவர் தெரியும். ஏன்னா அவரு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அந்த ஃபீல்டில் அவர் இருக்கார், சொன்னால் சொல்ல முடியாது. அந்த விஷயத்தில் அவங்க இருப்பாங்க, வச்சுங்களா. ஏன்னா அதாவது மேக்ஸிமம் என்ன சொல்கிறாங்கன்னா ஃபிட்னஸ் இல்லை, தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, பட் இருந்தாலும் ஃபிட்னஸ் இல்லை, ஒரு 2 மேட்ச் வந்து ஆட வைக்கிறாங்க. நீங்கள் ஐபிஎல் வந்து ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களை வந்து இந்தியன் டீமில் வந்து 2 மேட்ச் ஆட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா உங்களுக்கு வந்து காயமோ எதனா ஆயிடுச்சுன்னா அதோட அன்ஃபிட் சொல்லிட்டு வெளியே வச்சிடுறாங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இன்ஜூரி ஆகி திரும்பி இந்தியன் டீமுக்குள்ளே வந்து ஆடுறாங்க. ஆனால் பட் இருந்தாலும் தமிழ்நாட்டு பிளேயரில் நீங்கள் இன்ஜூரி ஆகிட்டிங்கன்னா உங்கள் உள்ளே வரது ரொம்ப கஷ்டம். நீங்கள் சொல்லலாம், வருண் சக்கரவர்த்தி இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு அப்படின்னு. ஓகே, அவங்க இருக்காங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவங்க எப்போ ஓரம் கட்டலாம் அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கலாம், நினச்சின்னு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இப்போ நல்லா இருக்குது, பட் நல்லா இல்லைன்னா அவங்களாம் ஓரம் கட்டுறாங்க. ஏன்னா காயம் ஆச்சுன்னா அந்த காயத்தை காட்டி அவங்கள ஓரம் கட்டிடுவாங்க. இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னா நம்ம ரிஷப் எடுத்துக்கோங்களேன், ஒரு கார் ஆக்சிடென்ட், அவ்வளோ பெரிய கார் ஆக்சிடென்ட்டில் அதாவது பிழைக்கவே மாட்டோம் அப்படின்ற தெரிஞ்சு அவர் வந்து பிழைச்சி இப்போ வந்து இந்தியன் டீமில் ஆடுறாரு. அவர் எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள் வந்து இப்போ இந்தியன் டீம் ஆடுவார். அவர் வந்து ஒரு நல்ல பேட்ஸ்மேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் அந்த நல்ல பேட்ஸ்மேன் தமிழ்நாட்டில் இருக்காங்க. தமிழ்நாடு ஒரு நல்ல பவுலிங் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம வாய்ப்பு தரோமா அப்படின்னு கேட்டால் கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா அவங்க இன்ஜுரி ஒழுங்காக இது பண்ணல அப்படி பண்ண. ஏன்னா அதாவது நம்ம குறை சொல்லணும்னு நினச்சா நம்ம எப்படி வேணா குறை சொல்லலாம். நம்ம அவங்களுக்கு உள்ள இட்டுக்கணும்னு நினச்சா நம்ம எப்படி வேணா இட்டுக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா இப்போ இந்தியன் டீமில் எடுத்துங்களேன், தமிழ்நாடு பிளேயர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒழுங்காக பண்ணலாம் ஓரம் கட்டிடுறாங்க. அதே வேறு ஸ்டேட்டில் பிளேயர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒழுங்காக வரலனாலும் திரும்பி திரும்பி அவங்க வாய்ப்பு கொடுத்து கொடுத்து அவங்க வந்து உள்ள வச்சுக்கிறாங்க. அதாங்க பாலிடிக்ஸ் வந்து எல்லா விஷயமும் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு சாதாரண கம்பெனியில் போனால் பாலிடிக்ஸ் இருக்கும். நிறைய விஷயத்தில் பாலிடிக்ஸ் இல்லாத ஒரு இடம் கூட இந்தியாவில் கிடையாது. மேக்ஸிமம் காரணம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தான். அது மேலே அவங்களால போக முடியாது. ஏன்னா வந்து ஆப்ஷன்ஸ் அதிகமாகி போச்சு, பிளேயர்ஸ் உள்ள அதிகமாக வர ஆரம்பிச்சாங்க. அப்படி இருந்தாலும் பெரிய ஆப்ஷனாக நீங்கள் ஐபிஎல் ஆடுறது தான் அவங்க மிகப்பெரிய ஒரு ட்ரீமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம நடராஜ் என்ன சொல்லிட்டு போனால் தமிழ்நாட்டுக்கு ஆடுறது தான் என்னோட மிகப்பெரிய கனவு. அதுலேருந்து நான் ஐபிஎல் போய் அதுலேருந்து நான் வந்து இந்தியன் டீமில் செலக்ட் ஆனது வந்து எனக்கு தெரியல, அது வந்து ஒரு மேஜிக் தான் அப்படின்னு. ஏன்னா இப்போ அவர் வந்து நல்லா பவுலிங் போட்டார். நம்ம நல்லா தெரியும், ஆஸ்திரேலியா கூட இங்கிலாந்து கூட நினைக்கிறேன் 6 பாலுக்கு 10 ரன் அடிக்கணும், ஃபுல்லாக 4 பால் ஏக்கர் வச்சு அந்த மேட்ச் ஒரு வின் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸ்ட்ரைக்கெட்டில் வந்து சாம் கரன் இருந்திருப்பார்.
சொல்கிறேனே, ஒரு திறமையான பிளேயர் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எதனா ஒரு காரணம் சொல்லி அவங்க வெளியே அனுப்பணும் அப்படின்னா நடராஜாவுக்கு வந்து ஃபிட்னஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஃபிட்னஸாக ஆக்கி அவங்க ட்ரைனாக கொடுத்து அப்படின்னு நம்ம வச்சிருக்கலாம். ஏன் விட்டாங்க அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற இந்தியன் டீம் நல்லா தான் இருக்குது, அது குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் தமிழ்நாட்டு பிளேயர் வந்து அதிகமாக இல்லையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் வந்து எல்லா தமிழ்நாடு பிளேயர்ஸுக்கும் எல்லா தமிழ் மக்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, அதாவது இதான அரசியல், நம்ம இதெல்லாம் தாண்டி தான் வந்து மேலே வந்தாகணும். பார்க்கலாம் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மாறுமா இல்லை இதை தான் மூவ் ஆகுமான்னு. சினிமாவில் பொறுத்த வரைக்கும் அதாவது நீ மேலே நான் கீழே, நீ இந்த ஜாதி, நீ அந்த ஜாதி, நீ இந்த ஜாதியா, நீ படம் எடுக்கக்கூடாது, நீ படம் எடுத்தால் அதை நாங்கள் வந்து ஓட வைக்க மாட்டோம். இப்போது நான் நிறைய விஷயம் நான் கேள்விப்படுறேன். ஆந்திரா கேரளா எல்லாத்தையுமே நம்ம வந்து 1000 கோடி மேலே போயிடுறாங்க. இந்தியா தமிழ்நாட்டில் வந்து ஏன் எந்த ஒரு படமும் 500 கோடியே மேலே தாண்ட மாட்டுது அப்படின்னு. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஹீரோவோ இல்லை டேரக்டரோ அவங்க கிடையாதுங்க. முக்கியமான காரணம் ஏன் போக மாட்டுது, தமிழ் சினிமா அழிஞ்சதுக்கு காரணம் ஏன் கேட்டிங்கன்னா தமிழ் ஆடியன்ஸ். என்னடா எப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் உண்மை. இப்போ நம்மளுக்கு எனக்கு வந்து இப்போ அஜித் பிடிக்கலையா, நான் அஜித் படத்தை கழுவி ஊற்றுவேன். எனக்கு விஜய் பிடிக்கலையா, நான் விஜய் படத்தை கழுவி ஊற்றுவேன். எனக்கு ரஜினி பிடிக்கலையா, நான் ரஜினி படத்தை கழுவி ஊற்றுவேன். இப்போது விஜய் அவர் இருக்காங்க வச்சுக்கலாம், அவங்களுக்கு வந்து சினிமாவில் இருக்கும்போது அஜித் ஃபேன்ஸ் ஆப்போசிட்டில் இருப்பாங்க, ரஜினி ஃபேன்ஸ், சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே ஆப்போசிட் வந்து அந்த ஒரு தனி மனுஷனை வந்து கழுவி ஊற்றி அந்த படத்தை வந்து ஃப்ளாப் பண்ணுறவங்க இருக்காங்க. அதேமாதிரி இந்த பக்கம் அஜித் அவர்கள் இருக்கும். எல்லாமே நடக்கு. இது நடந்ததால் மட்டும்தான் தமிழ் சினிமாவில் வந்து 1000 கோடி கிட்ட அடிக்க முடியல. இல்லைனா இப்போ வந்து நம்ம கேஜிஎஃப் எடுத்துங்க, காந்தாரா எடுத்துங்க, எல்லா படமும் வந்து லாஜிக் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கா? கண்டிப்பாக இல்லை, எல்லாத்துலேயும் இருக்குது ஓகேங்களா. எல்லாமே லாஜிக் மிஸ்டேக் இருக்குது. ஆனால் அதை நம்ம பார்க்குறோமா, அதை நம்ம கண்டுக்கிறோமா? இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு படத்தில் இந்த விஷயம் இருந்துங்கன்னா அதை இவங்களே ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி அந்த படத்தை வந்து மேலே போக முடியாமல் இங்கேயே ஃப்ளாப் ஆகிட்டவங்க நம்ம தமிழ் மக்கள். பேர் வச்சிட்டானா எனக்கு இவன் வந்து ஆப்போசிட்டாக பேர் வச்சுட்டான், இவன் மேலே கேஸை போடுறா, இந்த படத்தை தப்பாக பேசியிருந்தா 10 லட்சம், அந்த படத்தை தப்பாக பேசு அப்படின்னு ஒரு 10 பேர்கிட்ட உள்ளே இறக்கி விட்ருவாங்க. இது ஏன் படம், இந்த 10 லட்சம் போய் நல்லா ரிவ்யூ பண்ண சொல்லிட்டு உங்க ஒரு 10 பேர் அடிச்சு அனுப்பிச்சு விட்ருவாங்க. அந்த 10 பேர் தான் எல்லா தேட்டரும் இருப்பான். நீ நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த தேட்டரில் ஒருத்தர் ரிவ்யூ தருவான், திரும்ப அடுத்த தேட்டர் போய் இன்னொரு ரிவ்யூ தருவான் அந்த படத்தை காப்பாற்றுறதுக்கு. அந்த படம் கேவலமாக இருக்கும், அது வேறு விஷயம். அந்த படத்தை என்ன டைலாக் வந்துச்சா, அந்த டைலாக் வந்துச்சு, அந்த படத்தை வந்து ரத்து பண்ணணும், இந்த டைலாக் எடுக்கணும் அப்படின்னு ஒரு போட்டோஸ் கிளம்பும். இது எல்லா ஸ்டேட்லையும் இருக்கா அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஹீரோ வந்து சீரு பிடிச்சி அவன் பையன் கெட்டு போனான் அப்படின்னு. ஏன் தமிழ்நாட்டு ஹீரோ சீரு பிடிச்சா தான் பையன் கெட்டு போகிறாங்களா? ஏன் இப்போ கேஜிஎஃப் வரல எல்லாம் நிறைய படத்தில் வந்து ஒரு ஆபாசமான சீன் இருக்குது, அப்படியே நீங்கள் அதெல்லாம் வந்து குறை கொடுக்க மாட்டீங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு பிடிக்காத ஹீரோ எதனா பண்ணிட்டாருன்னா அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறது, அது மாதிரி கெட்டானதை பண்ணி அந்த படத்தை ஓட வைக்காம பண்ணுறது எல்லாம் இதுலையும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு கண்டிப்பாக தெரியல. எல்லா ஸ்டேட்லையும் இப்படி இருக்காங்களா கண்டிப்பாக எனக்கு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இருக்காங்க. தமிழ் சினிமா அழிஞ்சதுக்கு முக்கியமான காரணமே தமிழ் ஆடியன்ஸ் மட்டும்தான். நம்மளுடைய டேரக்டர் வந்து என்ன தப்பு பண்ணுறாங்களா, ஓகேப்பா நீ இந்த படத்தை தப்பு பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் படத்தை ஏதாவது திருத்தி நல்ல படத்தை பண்ணு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, நம்ம ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்தோம்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஃபிலிமில் வந்து கண்டிப்பாக அதை தப்பை திருத்துக்குன்னு பெரிய முயற்சி கொண்டு போவாங்க. ஏன்னா வந்து 1000ல் ஒருவன் அப்போ வந்து செல்வராகவன் அவர்கிட்ட வந்துன்னா ஏன் படத்தை எடுத்தீங்க, அப்போ வந்து அந்த படம் ஃப்ளாப் ஆச்சு. அந்த அளவுக்கு வந்து யாரும் ஏற்றுக்கல. ஆனால் இப்போ அந்த படத்தை தூக்கி வச்சு கொண்டாடல. இப்போ நம்ம கேஜிஎஃப், காந்தாரா எல்லாத்தையும் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுறோம். அப்போ அந்த படத்தை நம்ம தூக்கி வச்சு கொண்டாடல. ஏன்னு கேட்டேன்னா அப்போ இருந்த நாலேஜ் அப்படி தான். ஆனால் இப்போ எடுத்த படமே நம்ம டேரக்டர் வந்து அப்பயே எடுத்துட்டாங்க. அந்த ஒரு உணர்வு நம்ம கூட இருக்குது. ஆனால் அது வந்து நம்ம அப்போ நம்ம வந்து தள்ளி விட்டு இப்போ தூக்கி கொண்டாடுறது எந்த ஒரு விஷயமே கிடையாது. சுந்தர் சி அவர்கிட்ட கேட்பாங்க, அன்பே சிவம் மாதிரி எப்போ நீங்கள் இன்னொரு படம் எடுப்பீங்க அப்படின்னு. அதுக்கு வந்து அவர் சொல்லியிருப்பாரு, அந்த படத்தை நீங்கள் அப்பயே எனக்கு இது பண்ணியிருந்தீங்கன்னா நான் அதுமாரி நிறைய படம் எடுத்திருப்பேன். நான் அப்போ நல்ல படத்தை கொடுத்தானா நீங்கள் யாருமே கண்டுக்கல. இப்போ எனக்கு திரும்ப அந்த பக்கம் போக முடியல. ஏன்னா திரும்ப அந்த படம் மாரி இந்த படமும் ஆயிடுமோ அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. அதனால தான் புரியுதுங்களா? நம்மளோட தப்பு தான். நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ இந்த இதை பண்ணி நீங்கள் திருத்திக்கின்னு நெக்ஸ்ட் நல்லா பண்ணுங்க அப்படின்னு நம்ம கான்ஃபிடன்ட் கொடுத்தோன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் வந்து 1000 கோடி கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நல்லா இல்லையா அவனை செருப்பா அடிப்பான், என் காசு வீணாக போயிட்டு அவ்வளோ டேரக்டரா அப்படின்னு நம்ம அசிங்கமாக திட்டுறோம், கேவலமாக திட்டுறோம். எந்த ஒரு டேரக்டருமே வந்து படம் வந்து நல்லா இருக்கவே நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் படத்தை எடுக்கிறது. ஆனால் பட் இருந்தாலும் எதுனா ஒரு சுச்சுவேஷன் ஏன்னா அவங்க வந்து இந்த சீன் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து ஒரு சில பேருக்கு ஏற்றுப்பாங்க, ஒரு சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து பார்க்குறாரா, ஓகே அந்த ஷார்ட் சூப்பராக இருப்பா, இது ஒர்க் அவுட் ஆகும்பா அப்படின்னு பண்ணுறாங்க தான். ஆனால் அந்த தேட்டரில் உட்கார 1000 பேர் ஒரே மனுஷனில் படம் பார்ப்பாங்களா அப்படி கிடையாது. மொத்தம் வந்து வீட்டில் பிரச்சனை இருக்கலாம், ஆஃபீஸில் பிரச்சனை இருக்கலாம், ஏன்னா காலேஜில் ஸ்கூலில் ஏன்னா எக்ஸாம் இருக்கலாம். அதெல்லாம் வந்து படத்தை பார்க்கும்போது அந்த மைண்ட் செட்டில் உள்ள வரும்போது அது வந்து அவங்களுக்கு அடாப்ட் ஆகாமல் இருக்கலாம். அதை வச்சு நம்ம வந்து ஓவராலாக தமிழ் சினிமா வந்து இந்த அளவுக்கு பண்ணுறது வந்து மிகப்பெரிய தவறு. ஏன்னா விஜய் அவர்களுக்கும் நிறைய விஷயம் வந்து எந்த ஒரு பெரிய அவார்டும் தரல. எம்ஜிஆர் அவர்களுக்கும் இதே தான், எந்த ஒரு பெரிய அவார்டும் தரல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அரசியல் வந்துட்டாங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து அப்போ அரசியல் வந்தாங்க. அவரால் அவருக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே தரல, பெரிய அவார்டு அவரெல்லாம் கொடுத்துருவாங்க தான், மிகப்பெரிய அவார்டு எதுவுமே தரல. விஜய் அவர்களுக்கும் அப்படி தான். விஜய் வந்து எந்த கட்சியிலுமே இல்லை அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து மிகப்பெரிய அவார்டு அவர் கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணால் அவருக்கு ஒரு 7 வயசு மேலே 80 வயசு ஆயிடுச்சுன்னா அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விழா பண்ணியிருப்பாங்க. இப்போ பண்ணாங்க இல்லையா அதேமாரி. ஆனால் இப்போ அவர் அரசியலுக்கு வந்ததுனால அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து பெருமை தூக்கி பேசுகிறாங்க. ஏன்னா அவங்கள நம்ம தூக்கி வச்சு பேசினா அவங்க ஃபேன்ஸெல்லாம் நம்மகிட்ட வந்துடுவாங்க அப்படின்னு ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க போல். கண்டிப்பாக அது நடக்காது. நேற்று வந்து தல அஜித் அவர்கள் விஜய் அவர்களை பற்றி சப்போர்ட் பண்ண பேசியிருக்காரு. விஷயம் தெரியும், அவருக்கு நியாயம் தெரியும் இல்லையா, நியாயத்தை பற்றி பேசுகிறாரு. ஒரு சில பேர் நியாயம் தெரியாதவங்க வந்து என்ன தான் நம்ம பண்ணாலும் நம்ம மக்கள் வந்து நம்பி ஓட்டு போட்டுருவாங்க. அதாவது நம்ம வந்து எல்லா வருஷமும் தப்பு பண்ணிட்டு லாஸ்ட்டு ஒரு 6 மாதம் நம்ம நல்லது பண்ணால் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, மக்கள் ஏமாந்துருவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது. ஆனால் அதுக்கு நம்ம இடம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. பாய், நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம்.